நமது விஜய அச்சம்பாடு பகுதி விவசாய பெருமக்களின் நீண்ட நாள் கனவு. நம்ம பகுதிக்கு ஒரு ஆறு வராதா, குளங்களில் நீர் வரத்து பெறாதா, இந்த நீர்வரத்தினால் கிணறுகளில் தண்ணி அதிகமாக பெருகும், விவசாயம் பெருகும் என்று விவசாய பெருமக்களின் நீண்ட நாள் கனவு. அந்த கனவு திட்டம்தான் வெள்ளநீர் கால்வாய் திட்டம். நம்ம ஊருக்கு பக்கத்தில் இப்போ பார்க்குற மாதிரி ஒரு அருமையான ஒரு கால்வாய் அமைஞ்சிருக்கிறது. விவசாய பெருமக்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இனி இந்த பகுதியில் விவசாயம் அதிகரிக்கக்கான வாய்ப்பு. இப்படி இன்றைக்கி டேட்டில் நம்ம ஊரில் மழை இல்லைன்னா கூட அந்த வெள்ளநீர் கால்வாயில் இன்றைக்கி மணிமுத்தாறு தண்ணி வந்துகிட்ருக்குது. இது நம்ம குளத்துக்கும் வந்துகிட்ருக்குது. இப்படி அருமையான ஒரு கால்வாய் திட்டம். இது விவசாயிகளுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரப்பிரசாதம். இந்த திட்டத்தில் நம்ம ஊர் மட்டும் கிடையாது, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா நீர்நிலைகளும் குளங்களுக்கும் இந்த தண்ணி போகுது. இந்த தண்ணி விழுகிற காட்சி அப்படியே ஒரு விவசாயி இதை உணர்ந்து உணர்ச்சி பூர்வமாக பார்த்தான்னா எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவான் அப்படிங்கிறது ஒரு விவசாயியாக இருக்கிற ஒருத்தருக்கு தான் அது தெரியும். இவ்வளோ தண்ணி நம்ம பகுதியில், அதுவும் நம்ம ஊருக்கு பக்கத்தில், நம்ம கிராமத்துக்கு அருகிலேயே இந்த தண்ணி ஓடிட்டுருக்குன்னா இதை விட சந்தோஷப்படுறதுக்கு என்ன இருக்குது? இந்த காட்சிகள்லாம் பார்க்கும்போது உண்மையிலே இது நம்ம ஊர் பக்கத்தில் தான் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி தோணுது. நம்ம ஊருக்கு வடக்கு பக்கத்தில் தான் இந்த கால்வாய் இருக்குது. இது நல்ல பயனுள்ள திட்டம் அப்படிங்கிறது விவசாய பெருமக்கள் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு திட்டம். இந்த தண்ணி விவசாய நிலங்களில் இருக்கக்கூடிய கிணறுகள், போர்வெல் எல்லாமே இந்த வெள்ள நீர் கால்வாயில் தண்ணி போகிறதுனால நீர்நிலைகள் உயர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா குளத்துக்கு தண்ணி அருமையாக நம்ம ஊர் குளத்துக்கும் சட்டரை திறந்து வச்சுருக்குது. இன்றைக்கும் இந்த ஆற்றுல இருந்து நம்ம ஊர் குளத்துக்கு தண்ணி வந்துகிட்டு இருக்குது. இது எவ்வளோ பெரிய சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்குது. இது நமக்கு கிடைச்சது பெரிய வரப்பிரசாதம் நமக்கு.